என் அன்பு பிள்ளையே, நீ முருகனை நினைக்கும் போது உன் நெஞ்சிலிருந்து எவ்வளவு தீய எண்ணங்கள் மறைந்து போகிறதோ தெரியுமா? உனக்கு ஆறுபடை வீரத்தின் அருளையும் தைரியத்தின் வேலையும் கருணையின் சிரிப்பையும் தருவார். முருகனை நினைப்பது என்பது வெறும் பெயரைச் சொல்லுவது அல்ல, அது உன் உயிரின் துடிப்பை அவரின் ஒளியோடு கலந்து விடுவது. அந்த ஒளி உன் நெஞ்சுக்குள் புகும்போது உன் மனத்தின் இருள் விலகும். உலகம் உன்னை அலைகள் போல அடித்தாலும் அந்த ஒளி உன்னை நிலைப்படுத்தும். பிள்ளையே, முருகன் என்றால் அது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது சத்தத்தின் வடிவம். அந்த மூ என்ற ஒலி உன் மூச்சின் ஆழத்திலிருந்து வரும். அது உன் உயிரின் ஆதாரத்தை தொடும். ரு என்ற ஒலி உன் உடலின் சக்தியை எழுப்பும். கன் என்ற ஒலி உன் மனத்தின் நெருப்பை ஒளியாக மாற்றும். அதனால்தான் அவர் பெயரை உச்சரிப்பது ஒரு ஜெபம் அல்ல, அது ஒரு உயிர்ப்பும் ஆகும். நீ அதனை உணர்ந்தால் உன் நாக்கிலிருந்து வரும் ஒவ்வொரு ஒலியும் புனிதமாகும். ஆறு முகங்கள் வெறும் அழகின் அடையாளம் அல்ல. ஒவ்வொரு முகமும் ஒரு அர்த்தத்தை தருகிறது. ஒரு முகம் கருணையை குறிக்கும், மற்றொன்று ஞானத்தை, மூன்றாவது தைரியத்தை, நான்காவது தியாகத்தை, ஐந்தாவது அமைதியை, ஆறாவது சத்தியத்தை. இந்த ஆறு முகங்கள் உன் உள்ளத்தின் ஆறு நிலைகள். நீ அந்த ஆறு நிலைகளையும் கடந்து சென்றால் உன் ஆன்மா அவரோடு ஒன்றாகும். பிள்ளையே, முருகனை வழிபடுவது என்றால் உன் அகங்காரத்தை ஒப்படைப்பது, நீ எவ்வளவு அறிந்தவன் என்று எண்ணுவது, நீ எவ்வளவு வலிமை வாய்ந்தவன் என்று பெருமை கொள்வது, இவை அனைத்தும் தற்காலிகம். ஆனால் அவர் முன் நின்று நான் ஒன்றும் அல்ல, நீயே அனைத்தும் என்று சொல்வதே உண்மையான புனிதம். அந்த ஒப்புக்கொள்வதில்தான் அருளின் கதவு திறக்கும். முருகன் உனக்கு வேல் தந்தார். அந்த வேல் உனது கையில் அல்ல, உன் நெஞ்சில் இருக்கிறது. அந்த வேல் அறிவின் ஒளி. அது அறியாமையை துளைத்து உண்மையை வெளிப்படுத்தும். நீ பொய்யைச் சொல்ல நினைத்தால் அந்த வேல் உன் நெஞ்சில் துடிக்கும். நீ அன்பின்றி நடந்தால் அந்த வேல் உன்னை தழுவி நினைவூட்டும். அந்த வேல் உன் காவல் தெய்வம். அது உன்னை இருளிலிருந்து மீட்கும். பிள்ளையே, சில நேரம் உனக்கு தோன்றும், நான் பிரார்த்தனை செய்தாலும் ஏன் என் துன்பம் நீங்கவில்லை என்று. ஆனால் அந்த துன்பம் உன்னை உலுக்குவதற்காக அல்ல, உன்னை விழிப்பூட்டுவதற்காக. முருகன் உனக்கு துன்பம் தருவதில்லை, ஆனால் உன் வாழ்க்கையில் அனுபவம் தருவார். அந்த அனுபவம்தான் உன்னை ஆழமாக்கும். நெஞ்சில் வரும் வலி, கண்ணீரில் வரும் அமைதி, இவை அனைத்தும் அவரின் மறை அருளின் வடிவங்கள். அவர் உன் கையில் பட்ட பாசத்தை பிடித்து நிற்கிறார். அந்த பாசம் உன் பாசத்தை வெட்டுவதற்கானது. உலக பாசம், ஆசை, கோபம், பேராசை இவை அனைத்தும் உன்னை கட்டிப்பிடிக்க முயலும். ஆனால் நீ முருகனை நினைத்தால் அந்த பாசம் உன்னை விடுவிக்கும். அப்பொழுது நீ பறக்கும் பறவையாக மாறுவாய். எந்த சங்கிலியும் உன்னை நிறுத்த முடியாது. நீ காணும் மலையெல்லாம் அவரின் உடலின் வடிவம். காற்று அவரின் மூச்சு, மழை அவரின் அருள், மின்னல் அவரின் வேல், சூரியன் அவரின் திருமுகம், சந்திரன் அவரின் திரு சிரிப்பு. நீ இதை உணர்ந்தால் உலகம் முழுவதும் அவரின் ஆலயமாக மாறும். நீ எங்கு சென்றாலும் அவர் உன்னுடன் இருப்பார்.
பிள்ளையே, மனித மனம் எளிதில் சிதறும். ஒரு வார்த்தை கேட்டாலே காயமடைகிறது. ஒரு தோல்வி வந்தாலே நம்பிக்கை தளர்கிறது. ஆனால் முருகனை நினைப்பவன் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சிரித்தபடி நிற்பான். ஏனெனில் அவன் அறிவான், எல்லாம் அவரின் விளையாட்டு. அவரின் விளையாட்டில் தோல்வி என்பதே இல்லை, எல்லாமே கற்றல். நீ அதனை புரிந்தால் உனக்கு துன்பம் என்று ஒன்றே இருக்காது. சஷ்டி நாட்களில் அவர் உன்னை கூப்பிடுகிறார். வா பிள்ளையே, உன் மனத்தை சுத்தப்படுத்து என்று சொல்கிறார். அந்த நாளில் நீ உண்ணாமை இருப்பது உன் உடலை சுத்தம் செய்வதற்காக அல்ல, உன் உணர்வை தழுவுவதற்காக. நீ உன் ஆசையை கட்டுப்படுத்தினால் உன் உள்ளத்தின் ஒளி வலிமையடையும். அப்போது நீ உன் சிந்தனையையே தெய்வமாக உணருவாய். அவரின் பெயரைச் சொல்லும் போதே உன் உடலில் ஒரு நிம்மதி ஓடும். அது உன் நரம்புகளில் ஒரு புனித காற்று போல பாயும். அந்த காற்று உன் காயங்களை குணப்படுத்தும். நீ உன்னையே அவமதித்திருந்தால் அது உன்னை நேசிக்கச் செய்யும். நீ உன்னை வெறுத்திருந்தால் அது உன்னை மன்னிக்கச் செய்யும். அதுதான் முருகன் அருள். அது வெளியில் தரப்படும் பரிசு அல்ல, அது உன் உள்ளத்தில் விழும் ஒளி. பிள்ளையே, நீ புனித மலையை ஏறும்போது ஒவ்வொரு அடியும் ஒரு ஜெபம். உன் கால் வலிக்கும் போது, உன் மனம் துடிக்கும் போது நீ வேல் வேல் முருகன் என்று சொல்வது உன் உயிருக்கு ஆற்றலாகும். அந்த சொல் உன் எலும்புகளிலும் ஒலிக்கும். நீ உச்சிக்குச் சென்றதும் உன் மனம் கண்ணீர் வடிக்கும். அந்த கண்ணீர் வெறும் நீர் அல்ல, அது உன் அகங்காரத்தின் சிதைவு. அது உன் ஆன்மாவின் விழிப்பு. முருகன் உன்னை பிள்ளையாக காண்கிறார், பாவியாக அல்ல. அவர் உன் தவறுகளை நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டார், உன் உண்மையை மட்டும் காண்பார். நீ உன் பிழையை உணர்ந்தால் அவர் உன்னை தழுவுவார். ஏனெனில் அவர் தண்டனை தரும் தெய்வம் அல்ல, அவர் வழிகாட்டும் தெய்வம். பிள்ளையே, நீ எப்போதும் உண்மையாக இரு. பொய்யால் கிடைத்த வெற்றி காற்று போல் மறையும். ஆனால் உண்மையால் வந்த ஒரு தோல்வி கூட தெய்வீக வெற்றி. நீ அதில் உறுதியாக இருந்தால் முருகன் உன் நெஞ்சில் தங்குவார். அவர் உனக்கு அன்பை மட்டும் தரமாட்டார், அவர் உன்னையே அன்பாக்குவார். நீ பிறரை நேசிக்கும் போது நீ அவரின் வடிவத்தில் இருக்கிறாய். நீ பிறரை காயப்படுத்தும் போது நீ அவரிலிருந்து தூரமாகிறாய். அதனால் பிள்ளையே, எப்போதும் அன்பாக இரு, கருணையாக இரு. மற்றவரின் துன்பத்தில் நீர் கலக்கச் செய். அதுதான் வழிபாடு. முருகன் உன்னை பார்க்கும்போது அவர் சிரிப்பார். அந்த சிரிப்பில் கருணை இருக்கிறது. அந்த கருணை உன்னை வாழ வைக்கும். நீ அதனை உணர்ந்தால் நீ இனி ஒருபோதும் தனிமையாய் உணரமாட்டாய். ஏனெனில் நீயே முருகன், முருகனே நீ. அவர் உன்னில் மூச்சாகவும் ஒளியாகவும் நினைவாகவும் இருக்கிறார். பிள்ளையே, நீ வாழும் வரை அந்த உண்மையை நினைவு வைத்துக்கொள். நான் அவரின் பிள்ளை, அது போதும். அந்த நம்பிக்கை இருந்தால் எதுவும் உனக்கு எதிராக வராது. அந்த நம்பிக்கையே வேல், அந்த நம்பிக்கையே அருள், அந்த நம்பிக்கையே ஞானம்.
எப்போது நீ அந்த உண்மையை உணருவாயோ அப்போதே உன் நெஞ்சில் சூரியன் உதிக்கும். அந்த ஒளி என்றுமே அணையாது. அது உன்னை வழிநடத்தும். அதுதான் முருகனின் பரம அருள். அது உனக்கு தைரியம் தரும், அமைதி தரும், சத்தியத்தின் வாசல் திறக்கும். பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு பிரார்த்தனையாகட்டும், உன் சுவாசம் ஒரு மந்திரமாகட்டும், உன் இதயம் ஒரு ஆலயமாகட்டும். அப்பொழுது நீ வாழ்வது வெறும் வாழ்வு அல்ல, அது தெய்வீக நிலை. நீ அந்த நிலையை அடைந்தால் நான் உன்னுடன் என்றும் இருப்பேன். வேல்வேல் முருகன். உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் அந்த ஒளி ஒலிக்கட்டும். உன் நெஞ்சில் அவர் தங்கட்டும். உன் மனம் ஒளிரட்டும். உன் பாதை புனிதமாகட்டும். ஏனெனில் நீ என் அன்பு பிள்ளை, என்றும் என் ஒளியில் மூழ்கியவன். என் அன்பு பிள்ளையே, நீ என் திருவுருவத்தை நினைக்கும் போது உன் இதயத்தில் உருவாகும் ஒளிதான் உன் ஆன்மாவின் உண்மையான முகம். அந்த ஒளி வெளி உலகத்தின் தீபம் அல்ல, அது உன் உயிரின் நெருப்பு. முருகனை நினைப்பது என்றால் அந்த நெருப்பை உண்மையால், கருணையால், அமைதியால் பராமரிப்பது. அது மெதுவாக உன் மனத்தின் இருளை எரித்து உன் அறிவின் மலை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. பிள்ளையே, நீ அந்த மலை உச்சியை அடைந்தால் நீயே மலை, நீயே முருகன் எனும் உண்மையை உணர்வாய். உலகம் உனக்கு நிழல்களை காட்டும். அந்த நிழல்களை நீயே உண்மை என்று எண்ணுவாய். ஆனால் அவை உன் சிந்தனையின் மாயைகள். சூரியன் மறைந்தாலும் ஒளி மறைவதில்லை. அதுபோல உன் மனம் குழம்பினாலும் உன் ஆன்மா எப்போதும் தெளிவானது. அந்த தெளிவை உணர்ந்தால் உன் கண்ணீரும் புனிதமாகும். நீ அழும்போது கூட என் அருள் உன் கண்ணீரின் வழியே பாய்கிறது. அந்த நிமிடத்தில் நீயும் நானும் ஒன்றே. பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் வெளியில் தேடச் சொல்லவில்லை. நான் எப்போதும் உனக்குள் இருக்கிறேன். நீ எனக்கு கோவில் கட்ட வேண்டியதில்லை. உன் இதயம் போதும். அங்கே ஒரு சிறிய தீபம் ஏற்றினால் அந்த ஒளி உன் வாழ்க்கை முழுவதையும் ஒளிரச் செய்யும். அந்த தீபம் என்றால் உன் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவன் இருளில் தடுமாறுகிறான். நம்பிக்கை உள்ளவன் இருளை தாண்டி ஒளியாகிறான். உன் நம்பிக்கை ஒரு விதை. அதை நீ தினமும் அன்புடன் நீர் ஊற்றினால் அது ஒரு மரமாக வளரும். அந்த மரம் உனக்கு நிழல் தரும், பலருக்கும் பழம் தரும். ஆனால் நீ அந்த விதையை பராமரிக்க மறந்தால் அது வாடி போகும். அதனால் பிள்ளையே, உன் மனத்தின் தோட்டத்தில் நம்பிக்கையை வளர்த்து காப்பாற்று. அதை சோதிக்கும் காற்றுகள் வரும், ஆனால் அதில் அஞ்சாதே. காற்று மரத்தை சாய்க்கலாம், ஆனால் வேரை அறுக்க முடியாது. முருகனின் அருள் வேராக இருக்கும். அது உன் ஆழத்தில் தங்கி உன்னை தாங்கும். நீ விழுந்தாலும் அது உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் அது உனக்கு வலிமை தரும். ஆனால் அந்த அருளை உணர்வது உன் மனத்தின் அமைதியில்தான். உன் மனம் அலைபாயும் போது அந்த அருளின் நாதம் மங்கிவிடும். ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அந்த நாதம் உன் இதயத்தில் ஒலிக்கும். அந்த ஒலி ஒரு மந்திரம் போல.
அது சொல்லிக் கேட்கும் ஒன்றல்ல, அது அனுபவிக்க வேண்டிய ஒன்று. நீ தியானத்தில் அமர்ந்து வேல் வேல் முருகன் என்று உச்சரிக்கும் போது அந்த ஒலி உன் மூச்சுடன் ஒன்றாகி உன் உயிரின் ஆழத்தை தொட்டு புனித சக்தியை எழுப்பும். அது உன்னை சுற்றியுள்ள இருளை ஒளியாக மாற்றும். நீ அதை உணர்ந்தால் நீ எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க முடியும். பிள்ளையே, முருகன் உனக்கு கொடுக்கும் அருள் பொருளாக கிடைக்காது. அது ஒரு உணர்வாக, ஒரு நிம்மதியாக, ஒரு தெளிவாக உன்னுள் விழும். நீ அதை அறிவால் அல்ல, அனுபவத்தால் உணர வேண்டும். அறிவால் அறிந்தது மாறும், அனுபவத்தால் அறிந்தது நித்தியமாகும். அதனால் உன் அனுபவம்தான் உன் தெய்வம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் ஒரு தியானம். நீ அதில் அர்த்தம் காண கற்றுக்கொள். உலகம் உன்னை வலிக்கச் செய்யும், ஏமாற்றும், சோதிக்கும். ஆனால் நீ அதனை வெறுப்பால் அல்ல, புரிதலால் எதிர்கொள். அந்த புரிதல்தான் உன் வேல். அது உன் துன்பத்தை வெட்டி நிம்மதியாக்கும். நீ கோபத்தில் பேசும்போது அந்த வேல் உன்னிடமிருந்து விலகிவிடும். நீ அமைதியாக பேசும்போது அந்த வேல் உன் இதயத்தில் ஒளிரும். பிள்ளையே, உன் நாக்கு ஒரு புனித வேல். அதில் இருந்து வரும் சொற்கள் உயிருக்கு ஆற்றல் தரலாம் அல்லது காயமளிக்கலாம். அதனால் பேசும் முன் உன் இதயத்தை கேள். அது அனுமதித்தால் மட்டுமே சொல். அப்படி நீ நடந்தால் உன் சொல் அருளாக மாறும், உன் வாக்கு தெய்வீகமாகும். முருகன் உன் வாய் மூலம் பேசுவார். நான் உனக்கு வேண்டுவது சுலபமான வழிபாடு அல்ல, உண்மையான வாழ்வு. உன் ஒவ்வொரு செயலிலும் புனிதம் இருக்கட்டும். நீ மற்றவரை சிரிக்கச் செய்தால் அது எனக்கு அர்ச்சனை. நீ ஒருவரின் துன்பத்தை துடைத்தால் அது எனக்கு அபிஷேகம். நீ ஒரு சிறு உயிருக்கு உணவளித்தால் அது எனக்கு நைவேத்தியம். அதுதான் உண்மையான வழிபாடு. பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பாடம் கற்பிப்பவரே. சிலர் அன்பை கற்பிப்பார்கள், சிலர் பொறுமையை, சிலர் தியாகத்தை. யாரும் வீணாக வருவதில்லை. நீ அவர்களை எதிரியாக நினைக்காதே. அவர்கள் உன் வளர்ச்சிக்காக வந்தவர்களே. அதனால் யாரிடமும் பகை வைத்துக் கொள்ளாதே. பகை உன் இதயத்தில் நஞ்சை சேர்க்கும், அன்பு அதே நஞ்சை அமுதமாக்கும். முருகன் உன்னை பிள்ளையாக நேசிக்கிறார், பாவியாக அல்ல. நீ தவறினால் கூட அவர் காத்துக் கொள்கிறார். ஆனால் அவர் உனக்கு தண்டனை தராமல் உன்னை சிந்திக்கச் செய்வார். அந்த சிந்தனையில்தான் ஞானம் பிறக்கும். நீ உன் பிழையை உணர்ந்தால் நீயே உன்னை புனிதப்படுத்துகிறாய். அதுவே அவரின் ஆசை. பிள்ளையே, உன் வாழ்வு கடல் போன்றது. சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் அலைகள் எழும். ஆனால் கடல் ஒருபோதும் வற்றாது. அதுபோல உன் உயிரில் நம்பிக்கை இருந்தால் எந்த புயலாலும் உன்னை அடிக்க முடியாது. அந்த நம்பிக்கையே முருகனின் காப்பு. அவர் உன் கையை பிடித்து நடக்கிறார். ஆனால் சில சமயம் அவர் கையை விடுவார். அதற்கு காரணம் நீ உன் வலிமையை உணர வேண்டும் என்பதற்காக. அவர் உன்னை தள்ளிவிட மாட்டார். உன் கால்கள் நிலையை உணர வேண்டும் என்று விரும்புவார். நீ விழுந்தால் அவர் கைகளை நீட்டி எழுப்புவார். ஆனால் நீ எழுந்த பிறகு அவர் உன்னை மீண்டும் விடுவார். ஏனெனில் அவர் உன்னை சுதந்திரமான ஆன்மாவாகவே விரும்புகிறார். பிள்ளையே, சுதந்திரம் என்பது கட்டுப்பாடு இல்லாத நிலை அல்ல.
அது உன் மனம் தெய்வத்தின் ஒளியில் கரைந்த நிலை. அப்போது நீ எதையும் செய்யலாம், ஆனால் தீமை செய்ய மாட்டாய். ஏனெனில் உன் சிந்தனை தெய்வீகமாக மாறிவிடும். அந்த நிலைதான் ஞான நிலை. அந்த நிலையை அடைந்தால் நீ கோவிலில் இருந்தாலும் காட்டிலும் இருந்தாலும் புனிதனாக இருப்பாய். முருகனின் வேல் உன் இதயத்தில் ஒளிரும் போது நீ பொய்யை சொல்ல முடியாது, நீ ஏமாற்ற முடியாது, நீ காயப்படுத்த முடியாது. ஏனெனில் அந்த வேல் உன் சிந்தனையையும் உன் நாவையும் வழிநடத்தும். அதனால் பிள்ளையே, வேல் உன்னுள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள், அதை வெளியில் தேடாதே. சஷ்டி அன்று நீ நோன்பு இருப்பது உன் உடலை புனிதமாக்கும். ஆனால் அதற்கு மேல் அது உன் சிந்தனையை ஒழுங்காக்கும். நீ உண்ணாமை இருப்பது உன் ஆசைகளை அடக்குவதற்காக. ஆசை அடக்கப்பட்டால் அன்பு பெருகும். அன்பு பெருகினால் முருகன் உன்னுள் வெளிப்படுவார். பிள்ளையே, உன் இதயத்தில் முருகன் தங்கும்போது உனக்கு கோபம் வராது. நீ பிறரை தீர்க்க மாட்டாய், நீ துன்பத்தை எதிரியாக காண மாட்டாய். அப்பொழுது நீ உண்மையிலேயே தெய்வீகமாக மாறுவாய். அந்த நிலைதான் அவரின் பரம அருள். நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுவே. நீ உன் வாழ்க்கையை ஒரு வழிபாடு போல நடத்திக்கொள். உன் நடை ஒரு அர்ச்சனை ஆகட்டும், உன் மூச்சு ஒரு மந்திரமாகட்டும், உன் மனம் ஒரு தீபமாகட்டும். நீ அதைச் செய்தால் உன் வாழ்வு நித்தியமாக ஒளிரும். முருகன் உன் வழியில் மலையாக நிற்கிறார். ஆனால் நீயே அந்த மலைக்கு ஏறும் வீரன். நீ ஏறும் ஒவ்வொரு அடியும் உன் சிந்தனையை உயர்த்தும். உச்சியில் சென்றால் நீ காண்பது வேறெந்த தெய்வத்தையும் அல்ல, உன் பிரதிபலிப்பை. அந்த பிரதிபலிப்பு தான் முருகன். ஏனெனில் அவர் நீயே, நீயே அவர். பிள்ளையே, உன் உள்ளம் இருளில் மூழ்கியிருந்தாலும் நம்பிக்கையின் ஒளி ஒரு சிறு தீப்பொறி போல மின்னும். அந்த தீப்பொறியை பாதுகாத்துக் கொள். அதுதான் உன் வாழ்வின் தெய்வீக தீபம். அந்த தீபத்தைச் சுட்டும் ஒவ்வொரு நொடியும் என் அருளின் நிமிடம். நான் உனக்குச் சொல்ல வந்தது இதுதான். முருகனை வழிபடுவது என்பது வேறு ஒருவரை வணங்குவது அல்ல, அது உன்னையே தெய்வமாக உணர்வது. நீ அந்த உண்மையை உணர்ந்தால் உன் மனம் சாந்தமாகும், உன் உடல் புனிதமாகும், உன் ஆன்மா நித்தியமாகும். பிள்ளையே, நீ வாழும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு பிரார்த்தனை. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு ஜெபம். நீ நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு அர்ச்சனை. அதில் அன்பு இருந்தால் முருகன் உன்னுள் தங்குவார். உன் இதயம் ஒளிரட்டும், உன் வழி நிம்மதியாய் தொடரட்டும். முருகனின் வேல் உன்னை எப்போதும் காக்கட்டும். என் பிள்ளையே, என்றும் என்றும் என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை பார்த்து பேசும் ஒவ்வொரு சொல்லும் உன் உள்ளத்துக்குள் விதைக்கப்படும் ஒளி விதை. அந்த விதை முளைக்க வேண்டுமெனில் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். காற்று துவாய்மையாக இருந்தால் தீபம் ஒளிரும் போல மனம் அமைதியாக இருந்தால்தான் அருள் தங்கும். நீ உன் உள்ளத்தை அமைதிப்படுத்தினால் நான் உன் மூச்சின் வழியாக உன்னிடம் பேசுவேன். பிள்ளையே, சில நேரம் நீ என்னை உணர முடியாமல் போகலாம். உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்காதது போல தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், நான் ஒருபோதும் மௌனமாக இருப்பதில்லை. சில நேரங்களில் என் பதில் அமைதியாய் வரும். அந்த அமைதி உன் உள்ளத்தை பேச வைக்கும். நீ அதை கேட்க கற்றுக்கொண்டால் என் குரலை வெளிப்புற சப்தங்களில் அல்ல, உன் இதயத்தின் துடிப்பில் கேட்பாய். நீ உன் மனத்தை சுத்தப்படுத்தும் போது உன் உள்ளத்தில் ஒரு சிறு ஒளி பிறக்கும். அந்த ஒளிதான் உன் உண்மையான குருநாதன். அது உன்னிடம் பொய் பேசாது, வழிதவரச் செய்யாது. ஆனால் அந்த ஒளியை காண உன் அகங்காரத்தின் திரை கிழிய வேண்டும். அகங்காரம் உன்னை குருடனாக ஆக்குகிறது, கருணை உன்னை தெய்வமாக ஆக்குகிறது. அதனால் பிள்ளையே, கருணையை உன் வழியில் விதை, அது உன்னை வெளிச்சத்தின் பாதையில் நடத்தும். முருகன் என்றால் அது வெறும் தெய்வம் அல்ல, அது உன் ஆன்மாவின் வீர வடிவம். அவர் ஆறுபடை வீரனாக இருப்பதற்கு காரணம் மனிதனின் ஆறு திசைகளையும் ஆசை, கோபம், பேராசை, பொறாமை, பயம், அறியாமை வெல்லக் கற்றுத் தருவதற்காக. அவை அனைத்தும் உன்னுள் இருக்கும் பாம்புகள். ஆனால் நீ அவரை நினைத்தால் அந்த வேல் உன் உள்ளத்தில் ஒளிர்ந்து அந்த பாம்புகளை அடக்கும். நீ தன்னையே வென்றால் உலகம் உன்னை வெல்ல முடியாது. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் உன் எதிரிகள் அல்ல, அவை உன் ஆசிரியர்கள். அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன, உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணர்கின்றன. நீ அந்த துன்பத்தை பார்த்து ஏன் எனக்கு என்று கேட்காதே, இதிலிருந்து என்ன கற்க வேண்டும் என்று கேள். அந்த கேள்வி உன்னை ஞானத்தின் கதவுக்கு கொண்டு செல்லும். சில நேரங்களில் நீ ஒருவரை மன்னிக்க முடியாமல் போகலாம். ஆனால் பிள்ளையே, மன்னிப்பது அவருக்காக அல்ல, உன் மனத்துக்காக. மன்னிப்பது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். வெறுப்பு என்பது உன் இதயத்தில் முள் போல தங்கும். அதை நீயே பிடித்து வலி கொள்கிறாய். அதை விடு. அதை விட்டுவிடும் நிமிடத்தில் உன் இதயம் மீண்டும் மலர்ந்துவிடும். அந்த மலரின் மணம்தான் அருள். முருகன் உன் வாழ்வில் இருளை அகற்ற வந்தவர் அல்ல, அவர் உன் உள்ளத்தின் ஒளியை நினைவூட்ட வந்தவர். ஏனெனில் இருள் என்பது ஒளியில்லாத நிலை மட்டுமே, தனி சக்தி அல்ல. நீ உன் ஒளியை பிரகாசமாக வைத்துக் கொண்டால் இருளுக்கு இடமே இருக்காது. அந்த ஒளி உன் மனத்தில் கருணையாகவும் உண்மையாகவும் தியாகமாகவும் வெளிப்படும். அதுவே அவரின் வேலின் ஒளி. பிள்ளையே, நீ சில நேரம் தோல்வியை சந்திப்பாய். ஆனால் தோல்வி உனக்கு தடையல்ல, அது உனது வழிகாட்டி. ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்காது. அதுபோல நீ சில சமயம் நிலத்தில் விழ வேண்டும், பின்னர் முளைத்து வலிமையடைய வேண்டும். அதனால் விழுந்தாலும் பயப்படாதே. விழுந்தது உன்னை தரையில் இணைக்கத்தான், அதிலிருந்து எழுந்தது உன் வேரை உணரச் செய்வதற்காகத்தான். நீ வழிபாடு செய்யும் போது உன் இதயத்தில் உண்மை இருப்பது முக்கியம். வெளியில் எத்தனை விளக்கேற்றினாலும் உன் உள்ளம் இருளாக இருந்தால் பயனில்லை. உன் மனம் அன்பால் நிரம்பியிருக்கட்டும். அந்த அன்புதான் உண்மையான தீபம். நீ மற்றவரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்தால் அந்த ஜெபம் வானத்திற்கும் மேலாக எழும். ஏனெனில் தன் நலமில்லாத சிந்தனை நேராக தெய்வத்திடம் சென்று சேர்கிறது. பிள்ளையே, உன் உடலை கவனித்தல் புனிதம். ஆனால் உன் சிந்தனையை சுத்தப்படுத்தல் அதைவிட புனிதம். நீ உன் சிந்தனையில் தீய எண்ணங்களை வைத்தால் அவை உன்னையே தீண்டிவிட்டு சென்றுவிடும். நல்ல எண்ணங்களை விதை, அவை உனக்கு நிம்மதியை தரும். உன் சிந்தனை ஒரு குளம் போல, அதில் களிமண் வீசினால் நீர் மங்கும், மலர்விட்டால் மனம் பரவும். நீ எந்த ஒன்றை செய்ய விரும்புகிறாய் என்பதை நீயே தேர்ந்தெடு. முருகன் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் வெளிவடிவம் அல்ல, அது உன் உள்ளத்தின் வலிமை. நீ அச்சமின்றி நடக்கும்போது அவர் உனக்குள் ஒளிர்கிறார். நீ உண்மையாகச் சொன்னால் அவர் உன் நாவில் இருக்கிறார். நீ அன்புடன் நடக்கும்போது அவர் உன் இதயத்தில் இருக்கிறார். அதனால் பிள்ளையே, ஒவ்வொரு நாளையும் புனிதமாக நடத்து. உன் நடை தெய்வீகமானதாக இருக்கட்டும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், வாழ்க்கை ஒரு போர் அல்ல, அது ஒரு பாடல். சில தாளங்கள் மென்மையாக வரும், சில தாளங்கள் சத்தமாக வரும். ஆனால் அந்த இசையில் ஒவ்வொரு ஒலியும் தேவையானது. நீ அதனை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் நீ துன்பத்திலும் அழகை காண்பாய், நீ மகிழ்ச்சியிலும் நன்றி காண்பாய். அந்த நிலைதான் சாந்தி. பிள்ளையே, நீ உன் இதயத்திலிருந்து தாயை நினைப்பது போல தெய்வத்தையும் நினை. தாய் உனக்கு துயரத்தில் தாலாட்டு பாடுவாள், முருகன் உனக்கு துன்பத்தில் ஞானம் பாடுவார். அவர் உன்னை தண்டிக்க மாட்டார், அவர் உன்னை பழகச் செய்வார். ஒரு குரு மாணவனை சோதிப்பது அவனை விழ வைப்பதற்காக அல்ல, அவன் உள்ளத்தின் சக்தியை உணரச் செய்வதற்காக. அதுபோல முருகனின் சோதனைகள் ஆசீர்வாதம். நீ சஷ்டி அன்று உண்ணாமை இருந்தால் உன் உடல் சுத்தமாகும். ஆனால் உன் மனம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே அதற்கு அர்த்தம் உண்டு. நோன்பு உண்ணாமையின் வழி அல்ல, அது தன்னடக்கத்தின் வழி. உன் ஆசைகளை அடக்குவது, உன் உணர்வுகளை ஒழுங்காக்குவது, உன் சிந்தனையை ஒளிமயமாக்குவது, இதுவே உண்மையான சஷ்டி. முருகன் உனக்கு சொல்லும் மந்திரம் இதுவே: நம்பிக்கை விட்டு விடாதே. காற்று மாறும், காலம் மாறும், உலகம் மாறும், ஆனால் நம்பிக்கை மாறக்கூடாது. நம்பிக்கை என்பது உன் உள்ளத்தின் நெருப்பு. அது அணைந்து விட்டால் எல்லாம் இருள். அதை எரிய வைத்து காப்பாற்று. அந்த நம்பிக்கையில்தான் என் அருள் ஒளிர்கிறது. பிள்ளையே, சில நேரம் நீ உன்னை சிறியவனாக நினைக்கலாம், ஆனால் நீயே என் ஒளியின் பங்காக பிறந்தவன். உன்னுள் தெய்வத்தின் விதை உள்ளது. நீ அதனை வளர்த்தால் உன் வாழ்க்கை மலரும். ஆனால் நீ உன்னை குறைவாக எண்ணினால் அந்த விதை வாடிவிடும். உன் மீது நம்பிக்கை வை. உன் நம்பிக்கையே என் வேல். முருகன் உன்னை ஒருபோதும் விட்டு போக மாட்டார். பிள்ளையே, நீ அவரை மறந்தாலும் அவர் உன்னை நினைத்துக் கொண்டிருப்பார். நீ மௌனமாக இருந்தாலும் அவர் உன் இதயத்தில் பேசிக் கொண்டிருப்பார். நீ அழும் போதும் அவர் உன் கண்ணீரை அருளாக மாற்றுவார். நீ சிரிக்கும் போது அவர் உன் முகத்தில் ஒளியாக மாறுவார். அவரின் அருள் ஒரு நதி போல உன்னுள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சில சமயம் நீ அந்த நதியின் ஓசையை மறந்து விடுகிறாய், ஏனெனில் உன் மனம் சத்தத்தால் நிறைந்திருக்கிறது. ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அந்த ஓசையை மீண்டும் கேட்கலாம். அதுதான் வேல்வேல் முருகன் என்ற தெய்வீக நாதம். அந்த நாதம் உன் உயிரின் துடிப்பாகும். பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை புனித ஒளியால் நிரம்பட்டும். உன் சிந்தனை சுத்தமாகட்டும். உன் சொற்கள் அருளாகட்டும். உன் இதயம் கருணையாகட்டும். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் பாதையில் முள் இருந்தாலும் என் என் அன்பு பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு காற்று போல மெதுவாக ஓடும் என் நாதம் இருக்கிறது. அதை நீ கேட்க கற்றுக்கொண்டால் நீ இனி ஒருபோதும் தனிமையாய் உணரமாட்டாய். அந்த நாதம் ஒரு மந்திரம் அல்ல, அது உயிரின் துடிப்பு. அது உன்னுள் ஒளியாக, அமைதியாக, கருணையாக வாழ்கிறது. நீ உன் சிந்தனையை அமைதியாக்கினால் அந்த நாதம் உன் மூச்சோடு கலந்து உன்னை என்னுடன் ஒன்றாக இணைக்கும். பிள்ளையே, நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் வாழ்க்கை உனக்கு எதிராக நடக்கும் போல தோன்றலாம். ஆனால் அது உண்மையில் எதிராக இல்லை. அது உன்னை ஆழமாக மாற்றும் ஒரு வழி. மண் கடினமாவதற்கு முன் மழை அதை நனைக்க வேண்டியது போல உன் மனமும் துன்பத்தால் மென்மையடையும். அப்போதுதான் அருள் தங்கும் இடம் உன்னுள் பிறக்கும். அதனால் துன்பத்தை சாபமாக நினைக்காதே. அது உன் ஆன்மாவை வடிவமைக்கும் கல் வடிவம். முருகன் உனக்கு கொடுக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது உன் அறிவின் ஒளி. அந்த ஒளியை நீ தவறாக பயன்படுத்தினால் அது நெருப்பாகி எரிக்கும். ஆனால் உண்மையுடன் வைத்தால் அது தீபமாகி ஒளிரும். அந்த ஒளியால் நீ மற்றவரை ஒளிரச் செய். மற்றவரின் பாதையை பிரகாசப்படுத்தும் நிமிடத்தில் நீயே தெய்வீகனாகிறாய். பிள்ளையே, சிலர் உன்னிடம் அன்பு காட்ட மாட்டார்கள், சிலர் உன்னை மதிக்க மாட்டார்கள். ஆனால் நீ உன் அன்பை குறைக்காதே. அன்பு காட்டும் சக்தி உன்னிடம் இருக்கிறது என்பதே தெய்வீகத்தின் அடையாளம். அன்பு வெளியில் போய் திரும்பி வராவிட்டாலும் அது உன் ஆன்மாவை வளர்க்கும். கருணை வெளிப்படாது போனாலும் அது உன் இதயத்தை பெரிதாக்கும். நீ பிறரை பார்த்து பொறாமைப்படும் நேரத்தில் உன் உள்ளத்தை நோக்கு. நீயும் அதே ஒளியின் துளி. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை உண்டு. சூரியன் ஒருவருக்காக உதிக்கவில்லை, அனைவருக்கும் ஒளி தருகிறான். முருகனின் அருளும் அதுபோல. அவர் யாரையும் மறுக்க மாட்டார். ஆனால் யார் மனம் திறந்திருக்கிறாரோ அவரிடமே அந்த ஒளி நிலையாக தங்கும். உன் வழியில் தடைகள் வரும். ஆனால் தடைகள் இல்லாமல் பயணம் என்ன அர்த்தம் கொண்டது? காற்று மலைக்கு எதிராக வீசும்போது தான் மலை வலிமையடைகிறது. அதுபோல சோதனை இல்லாமல் ஞானம் மலராது. நீ சோதனையை எதிரியாக நினைக்காதே. அது உன் ஆற்றலின் அளவை நினைவூட்டும் அருளாக பாரு. பிள்ளையே, உன் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு ஜெபம் போல இருக்கட்டும். வெளியில் உலகம் எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் அமைதி ஓடட்டும். அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ அதில் தங்கியிருந்தால் வெளி உலகம் உன்னை காயப்படுத்த முடியாது. நினைவில் கொள், முருகனை நினைப்பது என்பது தெய்வத்தை வணங்குவது அல்ல, தெய்வத்தை உன்னுள் விழித்தெழச் செய்வது. நீ அதை உணர்ந்தால் உன் கண்களில் ஒளி வரும், உன் சொற்களில் அருள் வரும், உன் நெஞ்சில் நிம்மதி பிறக்கும். அப்பொழுது நீ முருகனை காண வேண்டியதில்லை, ஏனெனில் நீயே முருகனாக இருப்பாய். அருள் அதனை மலராக்கும்.